தாம்பரம் மாநகராட்சி வார்டு எண் 55 பாப்பன் கால்வாய் தூர்வாரும் பணிக்கு ரூபாய் 40 லட்சம் ஒதுக்கீடு செய்த பணியில் குட்வில் நகர் போலீஸ் பூத் வழியாக பாப்பன் கால்வாய்க்கு செல்ல வேண்டிய கால்வாய் குறுக்கே கரை போட்டு அடைத்து மூவேந்தர் நகர் விரிவு பகுதியில் தண்ணீரை திருப்பிவிட காரணம் ஏன்? மக்களின் குரல். தாம்பரம் மாநகராட்சி ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு பிடபிள்யூடி இடத்தை ஒதுக்கி கொடுத்து ஆதரவு தருகிறதா? நீராதாரங்களை கரை போட்டு அடைக்க அரசு அதிகாரிகள் அரசியல்வாதிகளுக்கு ஆதரவா? மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறி. பல முறை இது சம்பந்தமான யூடியூப் வீடியோ போட்டும் மண்டலம் 4 தங்கதுரை எம்மி அவர்கள் நடவடிக்கை எடுக்க தயக்கம் காட்ட காரணம் அரசியல் பின்பலமா? மக்களை பற்றி சிந்திக்கும் நிலையில் அரசு இல்லை என்பது மக்களின் குரலாக உள்ளது. விதி அனுபவிப்போம் என்று மக்கள் வாழ பழகிக் கொள்ள வேண்டுமா? மக்களின் வரிப்பணம் மக்களுக்காக பயன்படவில்லையே. ஆதங்கம் நீடிக்கிறது. மக்களின் குரல்.